YEES ACADEMY, இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்ம என்ன பண்ணீங்கன்னா ஆல்ரெடி அமிலங்கள் பார்ட் ஒன் பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்ட் டூ அமிலம் மற்றும் காரங்கள். இன்னொரு பார்ட் த்ரீயும் போடுவோம். நீங்கள் கேட்டீங்கன்னா பார்ட் த்ரீயும் போடுவோம். பார்ட் டூவில் பாருங்க. பார்ட் டூவில் மொதல் கொஸ்டின், நீ உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம். அப்ப என்ன பண்ணுது? உயிரினங்களுக்கு மிகவும் அடிப்படையான அமிலம்னா நியூக்ளிக் அமிலம். சரிங்களா? நம்ம பயாலஜிலேயே படிச்சிருப்போம் நிறையா நியூக்ளிக் அமிலம்ட்டு. அடுத்து பாருங்க, ஆல்ரெடி பார்ட் ஒன்ல பார்த்ததான் ஊறுகாயில் எந்த அமிலங்கள் இருப்பதால் நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் உள்ளது. இது ஆல்ரெடி எஸ்ஐ கொஸ்டின்லேயும் கேட்டிருந்தாங்க. வினிகர், பென்சாயிக் அமிலம். இந்த பென்சாயிக் அமிலம் என்ன என்னவா இருக்கும்? திடப்பொருளா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அமிலங்கள் நீரில் கரைந்து ஹைட்ரஜன் அயனிகளை தருகிறது. ஆனா காரம் என்ன தருது பாருங்க, காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. சரிங்களா? இதுல இருந்து என்ன பண்ணணும்? அமிலம்னு பார்த்தோம்னா ஹைட்ரஜன், காரம்னு பார்த்தோம்னா ஹைட்ராக்சைடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, காரங்கள் என்று அழைக்கப்படும் சேர்மங்கள் யாவை? Sodium hydroxide. Hydroxide வந்தாலே என்னது இது? காரம். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நீரில் கரையும் காரங்கள். நீரில் கரையும் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அல்கலிகள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. நீரில் கரையும் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அல்கலிகள். காரங்கள் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நீர்ல கரைந்தா ஹைட்ராக்சைடு தரும். அதே இது அதிக அளவு தரக்கூடிய காரங்கள் என்னென்னா sodium hydroxide, potassium hydroxide, calcium hydroxide மற்றும் அமோனியம் ஹைட்ராக்சைடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நீரில் சில வேதி சேர்மங்களை கரைக்கும் போது ஹைட்ராக்சைடு அயனிகளை தராத காரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஆல்ரெடி பார்த்திருக்கோம், ஹைட்ராக்சைடு அயனி தரும். ஆனா இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா தராத. அப்படின்னா இதனாலையும் பார்த்து வச்சுக்கணும், இது மூணையும் பார்த்து வச்சுக்கணும். Sodium carbonate, sodium bicarbonate, calcium carbonate. சரிங்களா? இந்த ரெண்டு கொஸ்டின் குழப்பாம பார்த்துக்கோங்க. அதுக்காக வந்து அடுத்தடுத்த கொஸ்டின் வச்சிருக்கோம். அடுத்த கொஸ்டின் போகலாம்.
பொறுத்துக்க தான், ஆனால் ஆன்சர் எல்லாம் ஸ்டேட் டு ஸ்டேட் தான் கொடுத்து வச்சிருக்கோம். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு மெக்னீசியாவின் பால்மம். சோடியம் ஹைட்ராக்சைடு சலவை சோப்பு. அப்போ சலவை சோப்பு எதுல இது பண்றாங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து பாருங்க, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு ஜன்னல்களை சுத்தம் செய்யும் பயன்படும் கா கரஸ் என்னது இது பாருங்க, ஜன்னல்களை சுத்தம் செய்யும் பயன்பாடும் பயன்படும் கரைசல்கள் என்னன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. இது நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஜன்னல்லாம் சுத்தம் பண்ண சொல்லுவாங்கல்ல, அதுக்காண்டி தான் அது மாதிரி நான் வச்சுக்கோங்க அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து கால்சியம் ஹைட்ராக்சைடு சுண்ணாம்பு நீர், கால்சியம்னாலே சுண்ணாம்பு. அடுத்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுனா சோப்பு, சோப்பு போடணும் அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க. அடுத்து வணிக ரீதியாக அழைக்கப்படுவது என்னென்னு பார்க்குறோம். சோடியம் கார்பனேட் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா பாருங்க. சோடியம் கார்பனேட் சலவை soda. Sodium hydroxide caustic soda. Potassium hydroxide caustic potash. இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க. சோடியம் கார்பனேட் என்ன? சலவை சோடா. சோடியம் ஹைட்ராக்சைடுனா காஸ்டிக் சோடா. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுனா காஸ்டிக் பொட்டாஸ். சரிங்களா? அடுத்து பாருங்க, திரவ நிலையில் காணப்படும் கா காரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? Ammonium hydroxide, calcium hydroxide. அது என்ன பண்ணுதுன்னா திரவ நிலையில் உள்ளது. அதே மாதிரி நம்ம அமிலங்களின் இயற்பியல் பண்பு பார்த்த மாதிரி காரங்களோட இயற்பியல் பண்புகள். காரங்கள் கசப்புத்தன்மை கொண்டவை. நம்ம என்ன பண்ணது பார்த்துருக்கோம், அமிலம் வந்து புளிப்புத்தன்மை கொண்டது, காரம்ன்றது வந்து கசப்புத்தன்மை கொண்டது. சரிங்களா? காரங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை. இவை தோள்களில் படும்போது வலி மிகுந்த கொப்பளங்களை என்ன பண்ணும்? வலி மிகுந்த கொப்பளங்களை ஏற்படுத்துகிறது. காரங்கள் நிறமற்றவை. காரங்கள் நிறங்காட்டிகளின் நிறத்தை மாற்றுகின்றன. காரங்களில் நீர் கரைசல் மின்சாரத்தை கடத்துகின்றது. இவை தோள்களில் படும்போது வலி மிகுந்த கொப்பளங்களை ஏற்படுத்தும். காரங்கள் நிறமற்றவை. காரங்கள் நிறங்காட்டிகளின் நிறத்தை மாற்றுகின்றன. கார நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்தும். சரிங்களா?
அடுத்து பாருங்க, பொறுத்துக காரங்கள் மற்றும் நிறங்கள். சிவப்பு லிட்மஸ் தாளை என்ன பண்ணுது? நீலமா மாற்றுது. அடிக்கடி இந்த கொஸ்டின்லாம் என்ன பண்றாங்க, கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லா கிளியரா பார்த்துக்கோங்க. அடுத்து மெத்தில் ஆரஞ்சு கரைசலை மஞ்சளா மாற்றுது, பினாப்தலின் கரைசலை இளஞ்சிவப்பா மாற்றுது. போலீஸ் எக்ஸாம்ல மேக்ஸிமம் இந்த மாதிரி கொஸ்டின் தான் நிறைய கேட்டுட்டே வராங்க. இந்த வாட்டி கூட கேட்டிருந்தாங்க பாருங்க. சிவப்பு லிட்மஸ் தாளை நீளமாகவும், மெத்தில் ஆரஞ்சு கரைசலை மஞ்சள் நிறமாகவும், பினாப்தலின் கரைசலை இளஞ்சிவப்பாகவும் மாற்றும். இதே அமிலம் கேட்டோம்னா என்ன பண்ணுவோம்? நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். கம்பேர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பாருங்க, அலுமினியம் மற்றும் துத்தநாகம் போன்ற உலோகங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து எந்த வாயுவை தருகிறது? சோடியம் அலுமினேட் மற்றும் ஹைட்ரஜன் வாயு. அப்ப என்ன பண்ணுது? அலுமினியத்தோட என்ன பண்ணுது? துத்தநாகம் போன்ற உலோகங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து எந்த வாயு தருகிறது? சோடியம் அலுமினேட் மற்றும் ஹைட்ரஜன் வாயு. அடுத்து பாருங்க, sodium hydroxide carbon hydroxide carbon tie ஆக்சைடுடன் வினைபுரிந்து எதை தருகிறதுனா சோடியம் கார்பனேட். பாருங்க, குளியல் சோப்பு தயாரிக்க பயன்படும் காரங்கள் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. நம்ம என்ன சொன்னோம்? குளிக்கும் போது சோப்பு போடணும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நான் வச்சுக்கோங்க, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. சலவை சோப்புனா என்னன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து பாருங்க, காகித தொழிற்சாலை. காகித தொழிற்சாலைகள், ஆடைகள் தயாரிக்க தொழிற் தொழிற்சாலைகள் மற்றும் மருந்து தயாரிக்க பயன்படும் காரங்கள் என்ன அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. அப்போ மெயினாக அந்த கொஸ்டின் கேட்கலாம். அது மூணு கொஸ்டின் இருக்கு பாருங்க. காகித தொழிற்சாலையிலையும் பயன்படுது, ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலையும் பயன்படுது, மருந்து மருந்து தயாரிக்கிறதுலையும் பயன்படுது. என்ன காரங்கள்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. வெள்ளை அடிக்க பயன்படும் காரங்கள் கால்சியம், அதாவது சுண்ணாம்பு, கால்சியம் ஹைட்ராக்சைடு. வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பயன்படும் காரங்கள் எவை? சரிங்களா, அலுமினியம் ஹைட்ராக்சைடு, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து உரங்கள், நைலான்கள், நெகிழிகள் மற்றும் ரப்பர்கள் தயாரிக்க பயன்படும் காரங்கள் அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. நம்ம என்ன பண்ணுவோம்? உரம், நைலானு, ஏதாவது நெகிழி, ரப்பர்லாம் என்ன பண்ணுவோம்? தொலை ரப்பர்லாம் தொலைச்சிட்டா என்ன பண்ணுவோம்? அம்மா திட்டுவாங்கல்ல, அது மாதிரி அம்மோனியம் ஹைட்ராக்சைடு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் உருவாக்கும் வினை வந்து என்னது? நடுநிலையாக்கல் வினை. அமிலமும் காரமும், சரிங்களா, காரமும் வினைபுரிவது என்னது? நடுநிலையாக்கல் வினை. எறும்பு கடிக்கும் பொழுது அல்லது தேனீகள் கொட்டும் போது தோலினை உட்செலுத்தப்படும் அமிலம் எது? நமக்கு என்ன பண்றோம், அது கொடுக்கல இருந்து நமக்கு ஒரு அமிலத்தை இது பண்றோமா, அந்த அமிலம் வந்துட்டு பண்றோம். எறும்பு மற்றும் தேனில இருந்து கொட்டும் பொழுது என்ன உட்செலுத்தப்படுதுன்னா பார்மிக் அமிலம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம குலைவு கொட்டும் பொழுது எரிச்சல் போன்ற உணர்வையும் வலியினையும் உணர்வதற்கான காரப்பொருள் என்ன பார்த்திருக்கோம்? ஆல்கை அல்கலி. சரிங்களா? அல்கலி. இயற்கை வளங்களில் இருந்து பெறப்பட்ட இயற்கை நிறங்காட்டிகள் எவை? இயற்கையாகவே நம்ம வளங்கள்ல இருந்து பெறப்பட்ட இயற்கை நிறங்காட்டி என்னன்னு பார்த்துருவோம். லிட்மஸ், மஞ்சள் சாறு, செம்பருத்தி பூ, பீட்ரூட் சாறு, அதெல்லாம் என்ன ஆட்டோமேட்டிக்காக நம்ம அரைச்சாலே நிறங்காட்டியா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, காரக்கரைசல் அமிலம், காரக்கரைசலின் சரி கரைசலின் அமில காரத்தன்மையை கண்டறிய பயன்படுத்தப்படும் நிறங்காட்டினா மஞ்சள் தூள். சரிங்களா? நம்ம பார்ட் டூ இதோட முடிஞ்சுச்சு. டோட்டலாக நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூன்ட்டு மொத்தம் ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ள லைன் பை லைன் எடுத்ததான் நீங்கள் என்ன பண்ணுங்க, நோட்டில் எழுதி வைங்க. சரிங்களா? அடுத்த வீடியோ பார்ட் த்ரீ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அடுத்த வீடியோ போடுவோம்.